Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடியில் சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் கையெழுத்து போராட்டம். இனி விரிவான செய்திகள். அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் கையெழுத்து போராட்டம் காத்தான்குடி குட்வின் சதுக்கத்தில் முன்னெடுக்கப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியல் யாப்பு உருவாக்கப்பட வேண்டும் எனும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு இப்போராட்டம் நடாத்தப்பட்டது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் சம உரிமை இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் தன்னே ஞானசார தேரர் மற்றும் க கிருபாகரன், சம உரிமை இயக்க செயற்பாட்டாளர் ஏ எல் எம் சபீல் நலிமி மற்றும் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு தங்களது ஆதரவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வாங்க வாங்க தம்பி, வாங்க, ஒரு சேனல் வரோம் வாங்க. அது இதுல இருந்து நான்.